Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு rasam ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறோம். நம்ம ஹோட்டல்லலாம் வந்து rasam வந்து சாப்பிட்ருப்போம். அதே டேஸ்ட்டில் இன்றைக்கி பக்காவாக நம்ம rasam வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி அறுசுவையோட ரச பவுடர் தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து rasam வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, அதுக்கப்புறம் மல்லித்தழை, தேவையான அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி அதுக்கப்புறம் வந்துட்டு புளி இது ரெண்டுத்தையும் நல்லா வந்துட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா நம்ம கை வச்சு எந்த அளவுக்கு கரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரசத்தோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கரைச்சிட்டு அதோட திப்பி எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. புளி தக்காளி ரெண்டுமே நல்லா மேஷ் ஆகி நல்லா வந்துட்டு அதோட ஜூஸ் வர மாதிரி நல்லா இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேவையில்லாத தோல் அதை எல்லாமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ அதோட ஜூஸ் மட்டும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் ரசத்தில். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஓரளவுக்கு ரசத்துக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ தாளி தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு வந்து போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ரெண்டாக தோலோட இடித்து வச்சுருக்க பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயில் அந்த ஃப்ளேவர் நல்லா வந்து இறங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு rasam வந்து சேர்த்துக்கலாம். இதில் நல்லா வந்து கலந்து விட்டு அந்த ஃப்ளேவர் நல்லா வந்து நமக்கு வர ஆரம்பிக்கும், அந்த ஸ்மெல்லு. அது வரைக்கும் நல்லா நம்ம வந்து வறுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு ரசத்தோட டேஸ்ட்டு ரொம்ப பக்காவாக சூப்பராக கிடைக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துடுங்க. ஒரு முறை கலந்துட்டு இப்போ அறுசுவையோட ரச பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து ஹோட்டலில் வந்து rasam சாப்பிட்ருப்பீங்க, அது ரொம்ப வந்து டேஸ்ட் நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி வீட்டில் செய்யணும்னு நீங்கள் வந்து ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக நுர கட்டி வருது பாருங்கள்.
லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் rasam வந்து பர்ஃபெக்டாக நமக்கு வந்து கிடைக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து நுரைச்சி வந்துச்சு. லைட்டாக சுற்றி வந்துட்டு கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் ரசத்தை. கடைசியாக வந்துட்டு மிளகுத்தூள் தூவி இறக்கிக்கலாம். rasam வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டோம். மல்லித்தழை தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான அறுசுவையோட rasam வந்து ரெடி ஆகிடுச்சு ஹோட்டல் ஸ்டைலில். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.